உலகத்திலேயே முதல் சிவாலயம்னு சொன்னால் இதுதான், உத்தரகோசமங்கை தான். உலகத்தில் இந்த கோவிலை பார்த்து தான் மற்ற சிவாலயங்கள்லாம் உருவானது. ராவணனுக்கு கல்யாணமே உத்தரகோசமங்கையில் சுவாமி சன்னியானத்தில்.
Friends, welcome back to the channel. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க திரு உத்திரகோச மங்கைன்னு சொல்லி ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் இருக்கேன். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே வேறு எங்குமே இல்லாத 5.5 அடி இல்லைன்னா மரகத நடராஜர் சிலை இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது. வேறு எங்கேயுமே கிடையாது. அதுதான் இந்த கோயிலோட ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்களும் இந்த கோயிலுக்கு வரணும்னா ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கே உத்திரகோசமங்கைன்னு சொல்லி பஸ் டிக்கெட் எடுத்திங்கன்னா ஒரு 50 மினிட்ஸில் நீங்கள் இந்த கோயிலை வந்து ரீச் ஆகிடலாம். இந்த கோயிலை பற்றி முழு தகவலையும் இங்கே இருக்க அர்ச்சகர் ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சார், இந்த கோயிலை பற்றியான வரலாறு இது எல்லாமே கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது இந்த ஆலயம் வந்து ராமாயண காலம், மகாபாரத காலம் இதுகளுக்கெல்லாம் முற்பட்ட ஒரு பெரிய சிவாலயம். உலகத்திலேயே முதல் சிவாலயம்னு சொன்னால் இதுதான், உத்தரகோசமங்கை தான் முதல் சிவாலயம். சிவனுக்கு சொந்த ஊர், சிவன் நெகட்டியே இதுதான். முத்தி கொடுக்கிற முதல் வள்ளல் உத்தரகோசமங்கை அரசே அரசேன்னு மாணிக்கவாச சுவாமிகள் படிக்கிறாரு. அதனால் இங்கே வந்து நம்ம இந்த சிவபெருமான் வந்து உலகத்தில் இந்த கோவிலை பார்த்து தான் மற்ற சிவாலயங்கள்லாம் உருவானது. மற்ற கோயிலெலாம் எப்படி வந்ததுன்னா, இந்த கோவிலுடைய அமைப்பு எப்படி இருக்குது, எப்படி மண்டபங்கள், கற்பக்கிரகம் எப்படி, அர்த்த மண்டபம் எப்படி, பிரகார மண்டபம் எப்படி, எந்தெந்த இடங்களில் எந்தெந்த சுவாமிகளை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கோயிலை பார்த்து தான் மற்ற ஆலயங்கள்லாம் காசி, ராமேஸ்வரம், மதுரை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சிதம்பரம், தஞ்சாவூர், திருநெல்வேலி, உலகத்தில் எத்தனை சிவாலயம் இருக்கோ, எத்தனை சுவாமிகள் இருக்காரோ எல்லாம் இந்த கோவில் எல்லா கோயிலுக்கும் முற்பட்ட கோவில். இந்த கோயிலுக்கு அப்புறம்தான் மற்ற ஆலயங்கள்லாம் உருவானதாக திருவாசகத்திலே கூறுகின்றார் மாணிக்க வாசகரே. ராமாயண காலத்தில் உள்ள இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் புரிந்து இன்பமளித்து மேய பெருமானை சீரிய வாயால் ஞான விளங்கும் திரு உத்தரகோசமங்கைன்னு குயில் பத்தில் மாணிக்கவாச சுவாமிகள் படிக்கிறார்.
ம்.
ராவணேஸ்வரனுக்கும் வண்டோதரிக்கும் திருமணத்தையே சுவாமியே எந்திரிச்சு வந்து மாலை எடுத்து கொடுத்து திருமங்கலத்தை எடுத்து கொடுத்து திருமணம் பண்ணிக்கப்பா அப்படிங்கிறார்.
ஓ.
சுவாமியே நடத்தி வச்சார். ராவணனுக்கு கல்யாணமே உத்தரகோசமங்கையில் சுவாமி சன்னியானத்தில் அந்த மாதிரி பண்ணியிருக்கார்.
ஓ.
பாடல் வந்து எல்லா பாடல்லையும் வந்து உத்தரகோசமங்கைன்னா என்னென்னா, உத்தரம்னா உபதேசம், கோஷம்னா ரகசியமாக சொல்கிறது, மங்கைன்னா பெண் பார்வதி அம்பாள் மங்களேஸ்வரி.
ம்.
சுவாமி மலையில் வந்து தந்தைக்கு முருகன் உபதேசம் பண்ணுறது மாதிரி இங்கே வந்து அம்பாளுக்கு சிவன் வந்து காதில் வலது காதில் சிவனுடைய ஆகமத்தை உபதேசம் பண்ணுறார். அதனால் உலகத்தில் உபதேசம் பெற்ற அம்பாள்னு சொன்னால் அந்த மங்களேஸ்வரி அம்பாள் மட்டும்தான். அந்த மாதிரி உபதேசம் பெற்ற அம்பாள். முத்தி கொடுக்கிற முதல் வள்ளல் உத்தரகோசமங்கை அரசே அரசேன்னு 5000 பாடல் படிக்கிறார். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விற்றுறுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசேங்கிறார். அந்த மாதிரி அபிராமி அந்தாதி மாதிரி எந்த பாடல் முடியுதோ அடுத்த பாடல் தொடங்குதா இல்லையா அபிராமி அந்தாதி, அது மாதிரி இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் எந்த பாடல் ஆரம்பித்து முடிகிற பாடலில் அடுத்த முடிகிற வரியில் அடுத்த பாடல் தொடங்குறார் அபிராமி அந்தாதி மாதிரி. 50 பாடல் படிக்கிறார். 50 பாடல்லையும் மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசேங்கிறார். இந்த மண்ணுக்கு முன்னாடி முந்தியவள் தான் அம்பாள்.
ம்.
மண் முந்தியா மங்கை முந்தியான்னு பேர்.
ஓ.
அதனால தான் அந்த பூமிக்கு முன்னாடியே உற்பத்தியான அம்பாள், அம்பாள் சுயம்பு, சுவாமியும் சுயம்பு தான். சிவன் வந்து உலகத்தில் எல்லா கோயில்லையும் சிவாலயங்களில் 6 காலம் பூஜை நடக்கும். திருப்பளிச்சி, திருவனந்தல், விழா பூஜை, காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சி, அர்த்தஜாமம், பள்ளியறை. பள்ளியறைங்கிறது இதுதான்.
ம்.
மாணிக்கவாசகர் வரும்போதே இந்த ஆலயம் இருந்திருக்கு. அதனால் திருவாசகத்தை இங்கே தான் படிக்கிறார் மாணிக்கவாசகர். தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடு பாகத்தன் வாழ்வதி கோதாட்டி பக்தர்கள் எல்லாம் பார்மேல், பாருன்னா உலகம், சிவபுரம் போல் கொண்டாடும்.
ம்.
சிவபுரம்னா என்ன? கைலாசம். அப்போ கைலாசம் வந்து சிவபுரம் போல், இந்த ஊருக்கு பேர் சிவபுரம், உத்தரகோசமங்கை, சதுர்வேத மங்கலம், பதரிகாவ நட்சத்திரம்னு 4 பேர். அந்த 4 பேரில் உத்தரகோசமங்கைங்கிறது விளங்குது. ஆனால் சிவபுரங்கிற ஊரும் இந்த ஊருக்கு பேர்.
ம்.
அதனால தான் சிவபுரத்து அரசே சிவபுரத்து அரசேன்னு திருவாசகத்திலையும் படிக்கிறார்.
ஓ.
சிவபுராணத்தில் வந்து செல்வ சிவபுரத்தில் உள்ளால் சிவனடிக்கல்னு சொல்கிறாரு. இந்த சுவாமியைத்தான் வந்து தென்னாடுடைய சிவனை போற்றி எல்லா நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு மாணிக்கவாசகர் சிவபுராணத்தில் குறிப்பிடுறார்.
சிவனே போற்றி, இறைவா போற்றி.
அந்த இதில் அந்த கால பூஜை திருப்பள்ளி எழுச்சியில் அதுபழ சுவையென அமுதென அரியதற்கு அரியதென எளியதன் அமரரும் அறியார் இது அவன் இவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு உத்தரகோச மதுவளர் பொழில் தெரு உத்தரமானது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு படித்தோன்னே சுவாமி எதிர்ந்து வந்து மாணிக்கவாசகர் காட்சி கொடுத்து திருவாசகத்தை படிக்கிறார். அந்த லாஸ்ட்டு பூஜை பள்ளியறை. பள்ளியறைங்கிறது இங்கே தான் இருக்குது. இதுதான் பள்ளியறை.
ம்.
இந்த பள்ளியறையில் சுவாமி அங்கேருந்து பல்லாக்கில் கைலாசம் மேலே வாத்தியத்தோடு அங்கேருந்து அழைச்சின்னு வந்து சுவாமியை கொண்டு வச்சுருவோம். உள்ளே ஒரு அம்பாளுக்கு ஒரு தீபாவளி பார்த்து அம்பாளையும் கொண்டு வந்து இங்கே உள்ளே கொண்டு வச்சுருவோம். அம்பாளையும் வச்சு பூஜை பண்ணி அந்த அம்பாளுக்கு 2 பேருக்கும் தீபாவளி பார்த்தோன்னே தாலாட்டு பாடல். இந்த 9 பாடலை தான் இதை மேலே எழுதி போட்டிருக்கு. இந்த 9 பாடல் வந்து பொன்னூஞ்சல்.
ம்.
இந்த பொன்னூஞ்சல் பாடல் வந்து சீரார் பவழங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியா நான் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராகத் தந்து அருளும் உத்தரகோசமங்கை ஆரா அமுதின் அருள்தால் இனிபாடி போராவேர் கண்மடவீர் பொன் ஊஞ்சலாடாதோன்னு. இது நான் படித்த பாடல் வந்து 1வது பாடல்.
ம்.
9 பாடல் படிச்சிருக்கார் மாணிக்கவாசகர். அவரே வந்து இந்த இடத்துல நின்று மாணிக்கவாசகரே இந்த ஊஞ்சல் பாடல் படிக்கிறார். இந்த ஊஞ்சல் பாடலை கேட்டு தான் உலகத்தில் உள்ள அனைத்து பேரும் இப்போ உத்தரகோசமங்கை உத்தரகோசமங்கைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. உலகத்தில் எல்லா சிவாலயங்கள்லையும் நைட்டு அர்த்தஜாம பள்ளியறையில் இந்த ஊஞ்சல் பாடல் படித்து தான் திரை போட்டு கதவெல்லாம் போட்டுவாங்க. ராத்திரி பூஜை லாஸ்ட்டு பூஜை அதுதான் பொண்ணு ஊஞ்சல் தான். அந்த பொண்ணு ஊஞ்சல் இங்கே ஏன் படிக்கிறாருன்னா சுவாமி டைரெக்டாக இங்கே வந்து உட்கார்றார். இந்த மனைவி மங்களேஸ்வரிகிட்ட தான் வந்து 365 நாளும் பள்ளியறையில் வந்து சிவன் நைட்டு ஆள்ட்டு தங்கக்கூடிய இடம் உத்தரகோசமங்கை. வேறு எந்த ஊர்லேயும் எந்த பள்ளியறையிலையும் சிவபெருமான் தங்கினதாக மாணிக்கவாசகர் படிக்கலை, உத்தரகோசமங்கையை தான் படிச்சிருக்கு.
ம்.
அதனால் அவ்வளோ ஒரு விசேஷம். நீங்கள் உலகமே சுற்றினாலும் எங்குமே பார்க்க முடியாத அபூர்வ மரகத நடராஜர், 5.5 அடியில் மரகத நடராஜர் சிலை. அதை வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா மார்கழி மாதம் இப்போ சந்தனம் ஜாஸ்தி இருக்கும். மார்கழி ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு முதல் நாள் வந்தீங்கன்னா சந்தனங்கள்லாம் களைஞ்சு அபிஷேகம் ஆரம்பித்து அபிஷேகம் நடந்துகிட்டே தீபாராதனை நடந்துகிட்டே இருக்கும். விடிய காலம் இப்போ ராத்திரி 12 மணிக்கு மேலே ஒரு அபிஷேகம் இருக்குது. அது 2 மணி 3 மணி ஆகிடும்.
ம்.
அபிஷேகம் முடிஞ்சு 3 மணிக்கு மேலே திரை போட்டு மறுபடியும் இப்போ சாத்தியிருக்க சந்தனங்களை கட்டையில் அரைச்ச சந்தனத்தை மூலிகை கலந்து அந்த சந்தனத்தை அப்படியே உடம்பெல்லாம் அலங்காரம் பண்ணி 6 மணிக்கு தீபாரணை பார்த்து 7 மணிக்கு ஆருத்ரா தரிசனம் தீபாரணை முடிஞ்சோடனே கதவை பூட்டிடுவோம். பூட்டியாச்சுன்னா அப்புறம் மறு ஆண்டு தான்.
அந்த பூட்டின கதவை இடையில எப்பயுமே நாங்கள் திறக்க மாட்டோம், சந்தனம் எடுக்கவும் கிடையாது.
எப்பயுமே
மறுபடியும் மார்கழி மாதம் அடுத்த வருஷத்தில் திருவாதிரை நட்சத்திரம் முதல் நாள் அன்றைக்கி தான் அந்த கதவை திறக்கிறது. வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் திறந்து ஒரு நாள் சந்தனம் எடுத்து ஒரு நாள் மட்டும்தான் அபிஷேகம் அவருக்கு.
ஒரே
மற்ற நாளாக ஸ்படிகலிங்கம் மரகதலிங்கத்துக்கு 12:30 மணிக்கு டெய்லி உச்சிக்காலத்தில் அன்னாபிஷேகம் பூஜை பண்ணி அன்னத்தை அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி அதோடு இது பண்ணுறது. டெய்லி மரகதலிங்கம் ஸ்படிகலிங்கம் பார்க்கலாம் 12:30 மணிக்கு. மரகத நடராஜரை பார்க்கணும்னா அந்த திருவாதிரை ஒரு நாள் வந்தீங்கன்னா மரகத பச்சையாக பார்க்கலாம். மற்ற நாள்லாம் இப்போ போய் பார்த்தாலும் சந்தனத்தோடு அலங்காரத்தோடு தான் இருப்பார் சுவாமி. இங்கேயும் உற்சவர்லாம் இருக்குது. உலகத்தில் அனைத்து கோவில்லையும் சிதம்பரம் உள்பட எல்லா ஆலயங்கள்லேயும் ஐம்பொன் செல்ல நடராஜர் தான் இருக்குது.
ம்
இங்கேயும் இந்த ஐம்பொன் செல்ல நடராஜர் இருக்கார். ஆனால் இங்கே மரகத நடராஜர் வந்து மூலஸ்தான நடராஜர், மரகத கல்லால் உள்ள நடராஜர் உலகத்திலே கிடையாது. அந்த நடராஜரை பார்க்கணும்னா திருவாதிரை அன்னைக்கு வந்தால் தான் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு விசேஷம். முக்தி ஸ்தலம், பிரார்த்தனை ஸ்தலம். பிரார்த்தனை தான் இங்கே, பரிகாரம் கிடையாது. பரிகாரங்கள் தேவையில்லை. எதுவுமே சுவாமிக்கு செய்ய வேண்டாம். நம்ம மனசார வந்து நினச்சி பிரார்த்தனை பண்ணாலே நமக்கு முக்தி கொடுக்கிற முதல் வள்ளல் உத்திரகோசமங்கை அரசே அரசேன்னு பூவல்லி மாலையில் படிக்கிறார் மாணிக்கவாசகர். ஆகையினால உலகத்தில் எந்த காசிலேருந்து ராமேஸ்வரம் வரையும் எந்த சிவபெருமானுக்கும் தாழம்பூ சாத்தினது கிடையாது.
ம்
இவருக்கு மட்டும் தாழம்பூ சாத்தலாம். ஏன்னா அந்த தாழம்பூக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். என்ன விசேஷம்னா, சிவனுடைய அடிமுடியை பார்த்துன்னு பிரம்மாவோடு சேர்ந்து பொய்சாட்சி சொன்னதுனால தாழம்பூ வந்து வீசிட்டர் வேண்டான்னு அது வந்து எல்லா லோகங்களும் சென்று மறுபடியும் அவருடைய காலடியில் விழுந்ததுனால அதுக்கு சாப விமோசனம் பெற்று மறுபடியும் அந்த தாழம்பூவை எடுத்து சிரசில் வச்சுட்டார். அதனால் தாழம்பூ எதுக்குன்னா முன்னோர்கள் சாபம், பித்திருக்கள் சாபம், பட்சி சாபம், பிராமண சாபம், பசு சாபம், இந்த மாதிரி 7 விதமான தலைமுறைகளில் உள்ள சாபங்கள்லாம் இந்த தாழம்பூ சாத்தினாலே நமக்கு உடனே நிவர்த்தி ஆகும். அப்பேற்பட்ட ஊர், அப்பேற்பட்ட மூர்த்தி, அப்பேற்பட்ட சுவாமி. அந்த சிவபெருமான் மங்களநாதன் மங்களேஸ்வரி தரிசனம் பண்ணாலே உலகத்தில் உள்ள அனைத்து சிவாலயம் சென்று நாம் சிவபெருமானை தரிசனம் பண்ணால் என்ன பலனோ அந்த பலன் இந்த பள்ளியறையில் கைலாச காட்சியாக இந்த டெய்லி சிவபெருமான் இங்கே வந்து உட்கார்றார். அதனால் அந்த தரிசனம் பார்த்தாலே நம்ம எல்லா கோயிலும் சென்ற பலன் வந்து அந்த மங்களநாதர் ஒரு ஆள்கிட்ட கிடைக்கும். அப்பேற்பட்ட ஊர் உத்தர கோஷ மங்கை ஊர். இப்போ திருப்பணியெல்லாம் ஆகிட்டு இருக்கு. ராமநாதபுரம் சேதுபதி மகாராணி ராஜேஸ்வரி நாச்சியாருடைய கட்டுப்பாட்டெலாம் இருக்குது. என்டோமெண்ட்டு கவர்மெண்ட்டு கிடையாது.
ம்
அவங்க தனியாருடைய சமஸ்தான நிர்வாகத்தெல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் நல்ல விதமாக திருப்பணி சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இன்னொரு 2 மாதம் 3 மாதத்தில் கும்பாபிஷேக வேலைகள்லாம் நடந்து சிறப்பாக முடியும். எல்லோரும் வந்து இந்த மங்களநாதர் மங்களேஸ்வரி தரிசனம் பண்ணுங்கள். உத்தரகோசமங்கையில் வந்து மிதித்தாலே நமக்கு லட்சம் புண்ணியம், கோடி புண்ணியம், அவ்வளோ ஒரு விசேஷமான ஸ்தலம். பாவ விமோசனம், சாப விமோசனம் சொல்லியிருக்கு. எல்லாமே நமக்கு நிவர்த்தியாகும். நம்ம பரிகாரங்கள் செய்து ராமேஸ்வரத்தில் போய் கடலில் குளித்து 27 தீர்த்தங்கள் ஆடி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செஞ்சால் தான் நமக்கு பலன் போகும்.
ம்
இங்கே வந்து மனசில் பிரார்த்தனை பண்ணாட்டு போதும். அதனால் பிரார்த்தனை ஸ்தலம் உத்தரகோசமங்கை வந்து பிரார்த்தனை நினச்சிட்டு இந்த பூமியில் மிதித்தாலே மறுபடியும் வா வான்னு கூப்பிடுவார். அப்பேற்பட்ட மூர்த்தி மங்களநாதர். மாணிக்கவாசருக்கு அஷ்டமா சித்தி பெற்று வித்தக வேடகம் காட்டிய இழந்த மரம் இருக்குது. அந்த இழந்த மர ஸ்தல விருட்சம் 3000 வருஷம். அது இன்னமும் உயிர் சக்தி இருக்குது.
ம்
அந்தந்த சீசனில் ஜனவரி பிப்ரவரியில் இழந்த பழம் பழுத்து நிறையா விழுகும். அந்த சீசனில் மரத்துக்கு பேர் பதரிகாவனம் பேர் இழந்த மரத்துக்கு. அதுதான் ஸ்தல விருட்சம். அந்த ஸ்தல விருட்சத்தில் ஒரே லிங்கத்தில் 1000 லிங்கம் சகஸ்ரலிங்கமும் இருக்குது. 4 சன்னதி, சுவாமி, அம்பாள், நடராஜர், சகஸ்ரலிங்கம். ரொம்ப விசேஷமான ஊர், விசேஷமான ஸ்தலம். ஊர் சின்ன ஊர் தான்.
ம்.
ஆனால் உத்தரகோசமங்கை ஊராகவும் தென்பாண்டி நாடாகவும் உத்தரகோசமங்கை நாயகனை வரக்கூவாய் அப்படின்லாம் சொல்லி மாணிக்கவாசகர் குயிலை வந்து பாடச் சொல்லி ரொம்ப இது பண்ணுற திருவாசகம் ஃபுல்லாக நீங்கள் படிச்சேன்னா அதில் எல்லாமே தெரியும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
உங்கள் பேர்?
பேர் ரவி குருக்கள்.
ஓகே சார், ரொம்ப நன்றி எங்களுக்கு இந்த தகவல் சொன்னதுக்கு சார்.
சரி சரி.